நம்ம இன்ஸ்டியூட்ல முப்பது நாள் கிராஷ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் திருச்சியில ஆஃப்லைன் கிளாஸஸ் போக போறோம். இந்த கிளாஸ் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகி போய் கொண்டு தான் இருக்குது. சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க. ஜஸ்ட் ஃபீஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இன்னும் இருக்கக்கூடிய இந்த முப்பது நாற்பது நாட்கள்ல இருக்கக்கூடிய மொத்த சிலபஸையும் எளிமையா இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபோக்கஸ் பண்ணி டெய்லி கிளாஸஸ், டெய்லி டெஸ்ட், டெய்லியும் ஸ்டடி ஹவர்ஸோட முடிக்க போறோம். கிளாஸ் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க வேலூர் இது number six three six nine five three six five zero three, Trichy contact number six three six nine five double nine five eight five நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
Hi soldiers, welcome to Muppadai Defence Academy. S S C G D எக்ஸாமுக்கு நீங்க தீவிரமா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது அவங்க கொடுத்துருக்க எக்ஸாம் டேட் படி பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ஒரு முப்பது நாள் தான் இருக்கு, சரிங்களா? இந்த கடைசி முப்பது நாட்கள்ல ஜிகேங்கிற ஒரு வாஸ்ட் ஏரியாவை நம்ம எப்படி வந்து சிம்பிளா படிக்கணும், அந்த நம்ம படிக்கிற பாயிண்ட்ஸ்ல இருந்து எப்படி வந்து எக்ஸாமுக்கு பாயிண்ட்ஸ் வரணும் அப்படிங்கிற அடிப்படையில நம்ம என்ன பண்றீங்க அப்படின்னா, ஆல்ரெடி SSC GD எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாசம் நடந்த அந்த எக்ஸாம் ஆல் ஷிஃப்ட் கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே மட்டும் தனியா அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு தனியா வீடியோ போட்டிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியா நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வரலாறு பகுதி, சரிங்களா? இந்த ஹிஸ்டரிங்கிற பகுதியை வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ரொம்ப ஒரு வாஸ்ட் ஏரியா தான். ஏன்னா ancient India, medieval India, modern India and contemporary இந்தியான்னு சொல்லி மொத்தம் நாலு பகுதியை அந்த வரலாறு பிரிக்கலாம். இந்த நாலு பகுதியிலிருந்து எவ்வளவு கொஸ்டின் சார் வருது அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூணு டு நாலு கொஸ்டின் தான் வரப்போகுது, சரிங்களா? ரொம்ப ஒரு வாஸ்ட் ஏரியா. ஆனா அந்த கொஸ்டினோட கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஆனா அந்த நாலு கொஸ்டின்லயும் நம்ம என்ன பண்ணி ஆகணும், மார்க் எடுக்கணும், சரிங்களா? அப்படின்னா தான் நம்ம டாப் ரேங்க் வாங்க முடியும், நம்ம நினைச்ச போஸ்டிங் வந்து எடுக்க முடியும். அப்படிங்கிற அடிப்படையில அப்ப இந்த வாஸ்ட் ஏரியாவை நம்ம எப்படி கம்மியா படிச்சு அதிகமா மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம இதுல என்ன பண்றீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இங்க பாருங்க, SSC GD ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நோட்டிபிகேஷன் வந்து இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மந்த்ல வந்து ஷிஃப்ட் வைஸா உங்களுக்கு என்ன பண்றீங்க, எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்கும், சரிங்களா இல்லையா? அப்ப ஆல் ஷிஃப்ட் கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாசம் நடந்த all shift questions history question மட்டும் நான் என்ன பண்றீங்க அப்படின்னா ஒன் லைனரா எடுத்து கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? இப்ப இந்த ஒரு ஒன் லைனரை வந்து ஃபுல்லா படிச்சீங்க அப்படின்னா எந்த ஏரியாவில இருந்து வந்திருக்கு, யாரை பத்தி வந்திருக்கு, எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும், சரிங்களா? அப்ப ஒரு பெரிய விஷயத்த வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நான் என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு பத்து பக்கத்துல கொடுத்துருக்கேன். இதை வந்து பிரிண்ட் அவுட் போட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணாவே போதுமானது. என்னது, எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து எஸ்எஸ்சிஜிடில கேட்டிருக்கான், இனிமே எப்படி கேட்க போறான் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு உங்களுக்கு என்ன பண்றோம் ஒரு ஐடியா கிடைச்சிரும். அப்ப நீங்க ஒரு செல்ஃப் ப்ரிப்பரேஷன் பண்றீங்க, அல்லது இப்ப வந்து எக்ஸாம் நெருங்க நெருங்க வந்து அதிகமா வந்து நீங்களே என்ன பண்ணுவீங்க, புக்ஸ் எடுத்து ஓனா ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அப்படியேப்பட்ட மாணவர்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து ஒரு ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். இங்க பாருங்க, ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இது எப்படி நீங்க பயன்படுத்தணுங்கிறத நான் சொல்றேன். இது பாருங்க, Gandhi Jayanti birth anniversary of Mahatma Gandhi அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மாடர்ன் இந்தியா. அப்ப நவீன கால இந்தியா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில இருந்து என்ன சொல்லிருக்காங்க, காந்தி ஜெயந்தி புரியுதா, அக்டோபர் ஓகேங்களா டூன்னு சொல்றோமா இல்லையா, அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாத்மா காந்தியின் பிறந்த நாள். ஓகேங்களா, அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப மாடர்ன் இந்தியாவில காந்தியை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, அவருடைய பர்த் டேட்டை வச்சு கேட்டிருக்காங்க அப்படின்னு இந்த ஒரு ஒன் லைனர் நமக்கு தெரிஞ்சு போச்சுங்களா. ஓகே, அடுத்தது பாருங்க, நார்த்தன் பிளாக் இந்த பாலிஷிட் வார் அப்படின்னு சொல்லிருக்காங்க, என்பிபி டபிள்யூ புரியுதுங்களா, அயன் ஏஜ் போற்றி ஏன்ஷியன் இந்தியான்னு சொல்லிருக்காங்க. அப்ப பாருங்க, பண்டைய கால இந்தியாவுல இரும்பு யுக மண்பாண்டங்கள், சரிங்களா, அயன் ஏஜ் அந்த மண்பாண்டங்கள் இருக்கா இல்லையா, அந்த மண்பாண்டங்கள் வந்து என்ன ஷேப்ல இருக்கு, என்னென்ன கலர் யூஸ் பண்ணுவாங்க, பிளாக் யூஸ் பண்ணுவாங்களா இல்ல ரெட் யூஸ் பண்ணுவாங்களா இல்ல பிளாக் அண்ட் ரெட் யூஸ் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸோ ரஃபா இருக்குமா இல்ல ஷைனிங்கா இருக்குமா, அந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்ப ஸ்டோன் ஏஜ்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேவா, நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, மாண்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள், புரியுதுங்களா, இது மாடர்ன் இந்தியா. சரிங்களா, மாடர்ன் இந்தியாவுல உங்களுக்கு ஆக்ட் பேக்ட் எல்லாம் இருக்கா இல்லையா, சோ அந்த regulating act, Pitt India act, council act, ஓகேங்களா. சோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விக்டோரியா மகாராணி ப்ரொக்ளமேஷன், ஓகேங்களா. இது மாதிரி எக்கச்சக்கமான ஆக்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் ஆகிட்டே வந்து நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் அப்படியே டெவலப் ஆகி வந்திருக்கும். இப்போ நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல வந்து நமக்கு வந்து இண்டிபெண்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அப்ப பிரிட்டிஷ் காலத்துல போடப்பட்ட சட்டங்கள், சட்டத்தின் மூலமா நமக்கு என்னென்ன ரீஃபார்ம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத அந்த அடிப்படையில இருந்து என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாண்டேக் செம்ஸ்போர்ட் ரீஃபார்ம்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியா சுதந்திரம் வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் பிரிட்டிஷ் பிரதமர்கள் கிளைமண்ட் அட்லி, நவீன இந்தியா. அப்ப இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது சரிங்களா, இந்தியாவில் இருந்த ஆங்கிலேய வைஸ்ராய் யார், கவர்னர் ஜெனரல் யார், ஆளுநர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அட்லி தான் நமக்கு நல்லாவே தெரியும், கிளைமண்ட் அட்லி. ஓகே, அப்ப வைஸ்ராயில இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆக்ட் பேக்ட்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸ்டோனேஜ்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, காந்தியில இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்ப இதை படிக்கும் போது எந்தெந்த ஏரியாவில இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு தெரியுது இல்ல. அப்ப இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், சரிங்களா. மறக்காம நம்மளுடைய டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, பிரிண்ட் அவுட் போடுங்க. ஒன்ஸ் இதை ரெண்டு மூணு டைம் அப்படி ரிவிஷன் பண்ணுங்க. அது ஃபுல்லா பார்த்துட்டு இதை ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு உங்களுடைய ஹிஸ்டரி புக் எடுத்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா வள வள கொல கொலன்னு எல்லாத்தையும் படிக்காம ஓகே இந்த மாதிரிலாம் கேட்டிருக்கான், இனிமே இப்படிதான் கேட்க போறான் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். Thank you.